ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீடியோல என்ன சொல்ல போறோம்னு பாத்தீங்கன்னா பிரேக்கை பத்தி தான் சொல்ல போறோம். பிரேக் வந்து நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து தெரிய மாட்டேங்குது. பிரேக் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல. பிரேக்கு தான் வண்டிக்கு வந்து ரொம்ப எமர்ஜென்சி, ரொம்ப முக்கியமானது. பிரேக் வந்து எப்படி பிடிக்கணும்னு பாத்தீங்கன்னா, இது வந்து லெஃப்ட் பிரேக்கு, இது வந்து ரைட் பிரேக்கு. லெஃப்ட் பிரேக் வந்து நமக்கு வந்து பேக் வீலோட கனெக்ட் ஆயிருக்கு. ரைட் பிரேக் வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட் வீலோட கனெக்ட் ஆயிருக்கு. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரைட் பிரேக்கையும் சேர்த்து பிடிக்கிறாங்க. ரைட் பிரேக்கை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது, லெஃப்ட் பிரேக்கை தான் யூஸ் பண்ணணும். ஏன்னு பாத்தீங்கன்னா பேக் வீலோட கனெக்ட் ஆயிருக்கனால நமக்கு வந்து வண்டி வந்து ஸ்கிட் ஆகாது. இதே வந்து ஃப்ரண்ட் பிரேக்கை பிடிக்கிறதுனால நமக்கு வண்டி என்னன்னா ஸ்கிட் ஆகும். அதனாலதான் நம்ம ஃப்ரண்ட் பிரேக்கை எப்பயுமே பிடிக்க கூடாது. எப்பயுமே பிரேக் பண்ணையில நாலு விரலையும் சேர்த்து இழுத்து பிடிச்சுதான் பிரேக் பண்ணணும். இழுத்து பிடிக்காம பிரேக் பண்ணணும் நமக்கு வந்து ஃபுல் பிரேக் வந்து நிக்காது. எப்பயுமே நாலு விரலையும் இழுத்து வச்சு சேர்த்து பிடிச்சுதான் பிரேக் வந்து பண்ணணும். அதுதான் ஃபுல் பிரேக்கு, அதை பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஹாஃப் பிரேக் எப்படி யூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த இதுல இருந்து ஹாஃப் பிரேக் யூஸ் பண்றதுனால நமக்கு வந்து ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல் வந்து குறையும். அதனால வந்து நம்ம வந்து ஸ்பீட் பிரேக்கர் அந்த மாதிரி போறப்ப நம்ம வந்து ஹாஃப் பிரேக் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் பிரேக் யூஸ் பண்ற மெத்தடு. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. எல்லாருமே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. Thank you friends.